ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். திங்கட்கிழமை, ஜனவரி 21 2008 மாலை 4 மணி. மீடியம் சகோதரி, என் மாஸ்டர், மனித உருவெடுத்துள்ள தெய்வீக ஒளியாக விளங்கும் நீங்கள் என் இதயவானில் பிரகாசமாக ஜொலிக்கின்றீர்கள். விஷயங்கள் இவ்வாறிருப்பதை நம் அன்பிற்குரிய பாப்பூஜி மகராஜ் உறுதிப்படுத்துகிறார். நாட்கள் கடந்து செல்ல, நீங்கள் என்னைச் சுற்றிலும் மிகச் சிறந்த கட்டமைப்பை நெய்து உருவாக்கியுள்ளீர்கள். அதிலிருந்து நட்சத்திரங்கள் தொங்குகின்றன. எனது புவி வாழ்க்கையின் இரவு நேரங்களில் அவை கண் சிமிட்டுகின்றன. தெய்வீக வாழ்க்கையின் முழுமையான மாட்சிமைக்குள் திறந்து கொள்ளும் இந்த வழி இருந்திராவிடில், என் வாழ்க்கை எவ்வாறு இருந்திருக்கும்? அதன் குறியீடாக நீங்கள் விளங்குகிறீர்கள். இந்த பாதை நீண்டது, மிக நீண்டது. விதியின் மோசமான நெளிவு சுளிவுகளை எதிர்த்து நின்று போராடி முன்னேறுவதை பற்றுறுதி ஒன்றே சாத்தியமாக்குகிறது. இந்த செயல்முறையின் இறுதியில் எஞ்சியிருப்பதெல்லாம் உண்மையான நன்னெறிகள் மேலோங்கி இருக்கின்ற அதிகம் விரும்பத்தக்க ஒரு மறுமை பற்றிய நம்பிக்கை மட்டுமே. இங்கு எந்நேரமும் பரிகசிக்கப்படுவதைப் போல் அந்நன்னெறிகள் அங்கு செய்யப்படுவதில்லை. நான் எதிர்பாராத வகையில் ஒரு பரிமாணத்திற்குள் என்னை நீங்கள் இட்டுச் சென்றீர்கள், மேலும் பரமாத்மாவின் உலகிற்குள் என்னை நீங்கள் கொண்டு சென்றீர்கள். அதன் பின்னர் உங்களது அறிவொளி நிறைந்த வழிகாட்டுதலின் மூலம் ஒரு முழு பிரபஞ்சமும் என் முன்னே படிப்படியாக வெளிப்பட்டது. இச்செய்திகளின் சரித்திரத்தை நிறைவு செய்யும் வகையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட என் அன்பிற்குரிய வழிகாட்டியும் என் மாஸ்டருமாகிய உங்களுக்கு நான் நன்றி செலுத்துவேனாக. நீங்களின்றி எதுவுமே ஜீவித்திருக்காது. இந்த பெருமை இறைவனைச் சேரட்டும்.